ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஜூலை மாதம், அமெரிக்காவின் ரோஸ்வெல். இரவு வானம் திடீரென கிழிந்த மாதிரி ஒரு சத்தம். ஏதோ ஒன்று வானத்திலிருந்து கீழே விழுந்தது. அது சாதாரண விமானமா அல்லது நம்மை தாண்டிய வேறொரு உலகத்திலிருந்து வந்ததா? மறுநாள் காலை ஒரு விவசாயி டெசர்ட் பகுதியில் கால்நடைகளை பார்த்து கொண்டிருந்தபோது மண்ணில் பாதி புதைந்து ஒளி வீசும் ஒரு உலோக கருவி கிடந்தது. அதை தொட்டவுடன் ஒரு விசித்திரமான சத்தம், காற்றே பேசிக் கொண்டிருந்தது போல. அவர் உடனே அருகிலிருந்த ரோஸ்வெல் ரேடியோ ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் அதை பற்றி நேரடியாக ஒலிபரப்பினர். U F O crash. சில மணி நேரத்திலேயே யுஎஸ் ஏர்ஃபோர்ஸ் அங்கே வந்து எல்லா தடயங்களையும் சேகரித்தது. ஆனா ஏதோ ஒன்றை மறைத்தார்கள். முதலில் அரசு, ஆம், இது ஒரு ஃப்ளையிங் டிஸ்க் தான் என்று அறிவித்தது. ஆனால் சில மணி நேரத்திலேயே திடீரென்று, இல்லை, இது ஒரு வெதர் பலூன் தான் என்று சொல்லி செய்தி மாற்றியது. ஏன் இந்த திடீர் மாற்றம்? மக்கள் சந்தேகப்படத் துவங்கினார்கள். அந்த பகுதியின் சிலர், மனிதர்களைப் போல இல்லாத உயிரினங்களை அங்கே பார்த்தோம், வேறொரு உருவம் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் பேசுவதற்குள் அவர்களை மௌனப்படுத்தினர். பல ஆண்டுகள் கழித்து சிஐஏ, ஏர்ஃபோர்ஸ் ஆவணங்கள் வெளியான போது கூட ரோஸ்வெல் சம்பவம் பற்றிய பல பக்கங்கள் கருப்பு நிறமாக மறைக்கப்பட்டிருந்தது. ஏன்? அந்த இரவில் விழுந்தது உண்மையிலேயே வேறொரு உலகத்திலிருந்து வந்ததா அல்லது அமெரிக்காவின் ரகசிய ஆயுதமா? சிலர் சொல்கிறார்கள், அந்த தொழில்நுட்பம் ஏரியா பிப்டி ஒன்னுக்கு கொண்டு செல்லப்பட்டு ரகசிய ஆய்வுகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. மற்றவர்கள் அதே தொழில்நுட்பம் நாசா திட்டங்களிலும் பயன்படுத்தப்பட்டது என்கிறார்கள். எழுபத்தெட்டு ஆண்டுகள் கடந்தும் ரோஸ்வெல் வானத்தில் விழுந்த அந்த மர்மம் இன்னும் யாருக்கும் முழுவதும் தெரியவில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அது உண்மையிலேயே யூஎஃப்ஓவா அல்லது அரசின் மிகப்பெரிய பொய்யா? இப்படி மர்மக் கதைகள், வரலாறு மறைத்த உண்மைகள் தெரிஞ்சுக்கணும்னா India three சிக்ஸ்டிய Subscribe பண்ணுங்க.